வணக்கம். அனைத்து தோழர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, என் வாழ்நாளே இவ்வளோ விலை கொடுத்து ஒரு புத்தகத்தை நான் வாங்கலை. 56 வயசுல இந்த புத்தகத்தை 1137 ரூபா. பாருங்க, நம்மளுடைய உழைப்பு எப்படிலாம் வீணாகின்றது. இவ்வளோ ரேட்டில் நம்ம இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கிறோம், இவ்வளோ ரேட்டில் புக்கு வாங்குற வச்சுட்டாங்க இந்த கவர்மெண்ட் நம்மளை. அப்புறம் இங்கே இருக்கிற இந்த புக்கை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-60 புக்கு ஒரு டேர்முக்கு, ஒரு டேர்ம் புக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்குது. 50-60 புக்கு. இன்னும் 2 டேர்ம் கேட்டால் கிட்டத்தட்ட 150 புக்கு. இவ்வளோ புக்கும் படித்து நம்ம 1லேருந்து 5வது வரைக்கும் பாடம் நடத்த போகிறோமா இல்லை கலெக்டர் ஆக போகிறோமான்னு தெரியல. எப்படிலாம் நம்மளை வந்து வஞ்சிக்கணுமோ அப்படிலாம் வஞ்சிக்கிறாங்க இந்த திராவிட மாடல் அரசுங்க. புரியுதுங்களா? எந்த ஒரு அரசாணையை கடுமையாக எதிர்த்தாரோ அதே அரசாணையை பயன்படுத்தி நமக்கு இந்த தேர்வு அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம இப்போ வெகுண்டு எழுறோம். இதே அரசாணை போடும்போது நம்ம முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? மனிதாபிமானமற்ற செயல், ஆசிரியர்களை குரல் வழியில் நெருக்கும் இதயமற்ற அரசாணை அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த இதயமற்ற அரசாணை இப்ப நல்ல அரசாணை ஆயிடுச்சா? எந்த ஒரு திட்டமும் அந்த கட்சியில கொண்டு வந்தா அது இவங்க மாத்துவாங்க. ஆனா இந்த ஜீவோவை மட்டும் மாத்தத்துக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. கல்வி அமைச்சரை எப்ப கேட்டாலும் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும், முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும். 3 வருஷமாவா முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்கிறாரு? இந்த எனக்கு இப்போ வந்து 55 வயசு. இந்த வயசுல நான் இவ்வளோ புத்தகத்தை படிச்சு நான் அந்த பரீட்சை எழுதுறேன்னு வச்சுக்கோ, ஒரு மார்க்ல ஃபெயில் ஆனா நான் பைத்தியக்காரன் ஆகணும் ஆக மாட்டேன். எதுக்கு நான் என்ன உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இதே மாதிரி நிலைமையில தான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். ஒரு குடும்ப சூழ்நிலை, இவ்வளோ புத்தகத்தை உட்காந்து படிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக ஆன்லைன் கிளாஸ் டெய்லி உட்காந்து படிச்சுன்னு இருக்கிறேன். கிட்டத்தட்ட என் உடம்பு ஒத்துழைக்கல. சுகர் பேஷண்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வெயிட்டு குறைஞ்சிட்டேன். சுகர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். நம்ம கலெக்டர் ஆக போகிறோமா, 1லேருந்து 5 வரைக்கும் வாத்தியாராக போக போகிறோமா? ஏன் இந்த அரசியல்வாதிங்க நம்மளை இப்படி சித்திரவதை பண்ணுறாங்க? இதை எதிர்த்து கூட நம்மளால கேள்வி கேட்க முடியாது, சரிங்களா? அதனால இப்போ 2 நாளைக்கு முன்னே ஒரு நண்பர் வந்து என் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு டிஆர்பியில். என்னன்னு, இந்த மின்னல் ரவி அப்படின்றவர் தான் இந்த மாதிரி மக்களை தூண்டுறாரு, அப்படி அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். ஆமா, நான் தான் தூண்டுறேன். ஏன்னா புரட்சி செய்யறதுக்கு இவங்க தான் அவங்க தான் தேவை கிடையாது. எதனால மக்கள் பாதிக்கப்படுறோம்? ஒரு அரசாணையினால நாங்க பாதிக்கப்படுறோம். நாங்க எந்த ஒரு தப்பும் செய்யல, தவறான அரசாணை போட்டதுனால நாங்க பாதிக்கிறோம். இதே அரசாணை தப்புன்னு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கிற முதலமைச்சர் இப்போ வந்து ஆளுங்கட்சி முதலமைச்சர் ஆகணும்னு அதை பத்தி வாய் திறக்க மாட்டாரு. அதனால நாங்க எதிர்த்து கேட்கிறோம். இதே பாலிடெக்னிக் விரிவுரையாளர் டிஆர்பி தான் நடத்துச்சு. அதுல வந்து அந்த வேல்யூவேஷன் ஒரு தனியார் கம்ப்யூட்டர் நிறுவனம் கிட்ட கொடுத்து அந்த கம்ப்யூட்டர் நிறுவனம் அதுல பல்வேறு முறைகேடுகளை செஞ்சதாகவும் அது கோர்ட்டு கேஸ் ஆகி அந்த நியமனத்தையே தடுத்துட்டாங்க.
அதே நிறுவனம் தான் 2013 நடந்த எக்ஸாமுக்கு இப்போ அந்த OMR ஷீட்டை வேல்யூவேஷன் பண்ணாங்க. அது இதில் நடந்த முறைகேடு அதுலேயே நடந்தது, கண்டிப்பாக நடந்தது. அது நடக்கலன்னு டிஆர்பினால ப்ரூவ் பண்ண முடியுமா? அப்படி ப்ரூவ் பண்ணால் என் மேலே என்ன வழக்குனால போடட்டும். ப்ரூவ் பண்ண முடியலன்னா, ப்ரூவ் பண்ணிட்டா, அப்படி ப்ரூவ் பண்ண முடியலன்னா என்ன பதில் சொல்லுது இந்த கவர்மெண்ட்? சரி வாணா, நம்ம பிரச்சனைக்கு வருவோம், புரியுதுங்களா? இப்போ நமக்கு கொடுத்த அந்த அரை மார்க்கு கிரேஸ் மார்க்கு எந்த வகையில நமக்கு சாத்திய, அதாவது ஒத்து வராது. அந்த 5 மார்க்குனால இப்போ வருஷத்துக்கு ஒரு மார்க் கொடுக்கறதுனால, அரை மார்க்கு 10 வருஷத்துக்கு 5 மார்க் கொடுக்கறதுனால நமக்கு ஒன்றும் வேலை கிடைச்சிடாது. அதுவும் ஏமாத்து வேலை தான், அதுவும் கண்கட்டி வித்தை தான். சரி, நிறைய சகோதரிகள் வந்து நாங்கள் கோர்ட்டில் வழக்கு போட்டோம், அதனால எங்களுக்கு போராட்டத்தில் நம்பிக்கை இல்லை. நீங்கள் கோர்ட்டு வழக்கு எப்போ திரும்ப முடியும்? எனக்கு இப்போ 55 வயசு 60 வயசு ஆகும்போது கூட அந்த வழக்கு முடியுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி நீதித்துறை, நம்ம நீதித்துறை பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடனடியாக கிடைக்கும் தீர்வு. அதாவது நைட்டோட நைட்டாக கூட கிடைக்கும். நம்மளை மாதிரி அன்றாடங்காட்சிங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் போராட்டத்தின் மீது நம்பிக்கை வைங்க. போராட்டம் என்றைக்குமே வந்து வீண் போனதா சரித்திரம் கிடையாது. எது வேணா ஒரு வகையில் நமக்கு கை கொடுக்கும். நாளைக்கு நடக்க போற நிகழ்வு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்க வேண்டும். அதற்கு நம்மளுடைய எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும். இந்த நேரத்தில் முதலமைச்சர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அண்ணாவின் மீது ஆணையாக தமிழக மக்களுக்கு கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா இல்லையா? நிறைவேற்றாம நிறைவேற்றிட்டுன்னு சொல்றாரா? சரி, இப்ப தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வரும்போது என்ன கேட்கிறாரு? நான் கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்தும் நிறைவேற்றி விட்டேன் என்ற தெம்பில் உங்களிடம் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம வாக்குறுதி என்னாச்சு? அதனாலதான் நம்மளுடைய உரிமையை கேட்கறதுக்கு தான் வர்றோம். நம்ம மேல எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்துட முடியாது. அடிப்படை உரிமைகள் நமக்கு அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கு. சங்கம் சேர்ப்பதற்கான உரிமை, ஓரிடத்தில் கூடி பேசுவதற்கான உரிமை, சுரண்டல் இருந்து தடுத்துக் கொள்வதற்கான உரிமை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த உரிமையை பயன்படுத்தி தான் நம்ம நாளைக்கு திருச்சிக்கு போறோம். என்ன நடந்தாலும் பார்க்கலாம் வாங்க, புரியுதுங்களா? என்ன மாதிரியான அடக்குமுறை ஆனாலும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னு கேளுங்க, சென்னையில நம்மளுக்கு போராட்டம் பண்றதுக்கு கூட ஒரு அனுமதி தர மாட்டாங்க. 2 முறையா அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் நாளைக்கு போராட்டம்னா இன்னைக்கு 8 மணிக்கு 10 மணிக்கு போராட்டம் ரத்துன்றாங்க. அப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு சமூக நீதி, சமூக நீதின்ற இதுவா சமூக நீதி? ஒரு போராட்டம் பண்றதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் அப்படிலாம் நம்மளை அலைக்கழிக்கிறாங்க. நம்மளுடைய கைகள் கட்டப்படுகிறது. இதே இந்த முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்க சொல்லி என்ன பண்றாரு? சட்டசபையில கேள்வி கேட்டு அங்க பிரச்சனை பண்ணி சட்டை கிழிச்சுன்னு வெளியே ஓடிறாரு. அப்ப அது போராட்டம். அதே இவங்க மகன் வந்து நீட்டுக்கு எதிர்ப்பா தெருவில் இறங்கி போராடலாம் வாங்கன்னு அறக்குள் விட்டு வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்றாரு. அப்போ நமக்கு போராட்டம் பண்றது கூட உரிமை இல்லையா தமிழ்நாட்டுல? அதனால முறைப்படி அனுமதி கேட்டா அவங்க அனுமதி தர மாட்டாங்க. அதனால என்ன நடந்தாலும் பார்க்கலாம் வாங்க. மக்கள் ஒத்துழைப்பு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. இதை பார்த்துருக்கிற மக்கள் வந்து தன்னிச்சையா கிளம்பி வரணும் நாளைக்கு திருச்சிக்கு, புரியுதுங்களா? அதனால நீங்க வந்தீங்கன்னா தான் நம்மளுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அப்படி யாருன்னா வர்றீங்களோ அவங்களுக்கு வரையும் விமோச்சனம் தேர்றதுக்குன்னா ஒரு வழி பண்ணலாம். நாளைக்கு ஒரு பொழுதுல அவங்க நமக்கு பதில் கொடுத்தே ஆகணும். அதனால வரவங்க எல்லாரும் தங்களுடைய ஓட்டர் ஐடி, TET certificate ஜெராக்ஸை கொண்டு வாங்க, புரியுதுங்களா? நீங்க எத்தனையோ போராட்டத்துக்கு வந்திருக்கலாம், ஆனா இந்த போராட்டத்துக்கு யார் வரீங்களோ அவங்கள மட்டும் தான் நாங்கள் லிஸ்ட்ல சேர்த்துக்குவோம். அதனால தயவு செஞ்சு எல்லாம் திருச்சிக்கு 9 மணிக்கு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீனவ ரவி.